ஐங்குறுநூறு பாடத்தில் உள்ள சொற்பொருளுக்கு ஷார்ட்கட் ஃபஸ்ட்டு பார்ப்போம். காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தளவம், பிடவம். இதுக்கெலாம் என்ன கால மலர்கள்னால் மழைக்கால மலர்கள் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து இதில் ஒரு நாலு பேர் கொடுத்து எக்ஸ்ட்ரா ஒன்று தனியாக கொடுத்து கூட நமக்கு பொருந்தா சொல்ல கூட கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்குறோம். அதனால் எல்லாமே ஷார்ட்கட் வச்சு பார்த்துருவோம். இதில் காயாவை வந்து ஆயான்னு வச்சுக்கிறோங்க. கொன்றையில் வந்து கொன்று கொல்றது வச்சுக்கிறோங்க. நெய்தலில் வந்து நெய், முல்லைங்கிறது ஒரு பூவை குறிக்கும். தளவமில் வந்து தலை, நம்ம தலை இருக்குல்ல சிரம், ஸோ தளவமில் தலை வச்சுக்கிறோங்க. பிடவ பிடவமில் பிடவைனா புடவை, பிடவல் பிடவம்னா பிடவை புடவை. ஸோ அந்த இந்த சவுண்டு தானே வருது. இல்லை மழைக்கால மலர்களா. இப்போ புடவைலாம் கட்டிக்கிட்டு தலையில் வந்து முல்லைப்பூ வச்சுக்கிறதுக்காக கட்டி வச்சுருக்குறாங்க. ஓகேவா? ஆனால் ஃபங்க்ஷனுக்கு போக வந்து புடவைலாம் கட்டி தலையில் பூ வச்சுக்கிறதுக்காக முல்லைப்பூ வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. ஆனால் ஒரே மழையாக இருக்குது. ஓகேவா? ஏன்னா அது மழைக்கால மலர்கள், அதனால் பூவெல்லாம் வந்து தலையில் வைக்காம கீழே வச்சுருக்குறாங்க. ஆனால் வந்து சின்ன பிள்ளைங்க வந்து தெரியாமல் என்ன பண்ணிடுதுங்கன்னா நெய்யை எடுத்து அந்த முல்லைப்பூ மேலே வந்து கொட்டிடுதுங்க. ஓகேவா? உடனே அந்த ஒன்று பொண்ணு சொல்லுது, போச்சு நம்ம ஆயா வந்து நம்மளை கொல்ல போகுது. ஸோ வந்து அம்மா வந்து ஃபங்க்ஷன் போகிறதுக்காக பிடவம்னா புடவை, புடவை கட்டிட்டு தலையில் பூ வச்சுக்கிறதுக்காக முல்லைப்பூ கட்டி வச்சுருக்குறாங்க. ஆனால் அவங்க பசங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நெய்து நெய்தெல்லாம் நெய் நெய் எடுத்து அந்த முல்லைப்பூ மேலே தெரியாமல் கொட்டிட்டாங்க. உடனே ஒன்று பூ பொண்ணு சொல்கிறான், போச்சு ஆயா, காயானா ஆயா, ஆயா வந்து நம்மளை கொல்ல போகிறா, கொல்ல போகிறான்னா கொன்றை, அதான் கொன்று கொல்ல போகிறா. அப்போ வந்து மழை பெஞ்சதுனால பென்ஷன் போக முடியலை. ஸோ அதான் மழைக்கால மலர்கள். அடுத்து போதுன்னா வந்து மொட்டு. இதில் பாருங்கள், அலர்னா மலர், நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். அலர்ந்து மலர்ந்து. ஓகேவா? நமக்கு வந்து அரும்பு போது அப்படி தானே வரிசையாக வரும். ஓகே, இப்போ இங்கே போதுன்னா வந்து மொட்டு. ஒரு வேளை இது வந்து குழப்புதுன்னா இப்போ திட்டுவாங்க பார்த்தியா, இங்கே பாரு என்ன வேகமாக போகிறான், போ போயிட்டு எங்கேயாவது முட்டிக்கு விழ போகிற நீ அப்படின்னு சொல்லுவாங்க. போ போயிட்டு எங்கேயாவது முட்டிக்கிட்டு விழு அப்படின்னு கூட திட்டுவாங்க. அவ்வளோ வேகமாக சில பேர்லாம் போவாங்க. அதான் போது அப்படின்னா வந்து மொட்டு, முட்டுன்னா மொட்டு. அப்போ போ போயிட்டு எங்கிட்டாவது முட்டிக்க போகிற அப்படின்னு திட்டுறாங்க. ஸோ போதுன்னா மொட்டு. அலர்னா மலர், பிரச்சனை இல்லை தெரியும். அடுத்து வந்து கவினி அப்படின்னா வந்து அழகுறம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் வந்து கவி, இதுக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்க, குரங்கு. கவி என்னும் சொல்லுக்கு குரங்கு என்பது பொருள். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இப்போ இது பக்கத்துலேயே வந்து கவின்னு போட்டு குரங்குன்னு எழுதி வச்சுக்கிறணும். அப்போ தான் வந்து ஒரே மாதிரி வார்த்தையை வந்து நம்ம படிக்கும்போது இது மாதிரி எழுதி வச்சுக்கிறோம்னா ரிவிஷன் பண்ணுறப்ப குழப்பாது, புரியும், ஈஸியாக இருக்கும், ஞாபகத்துக்கு வரும். ஓகே, இதில் வந்து கவினா குரங்கு. அப்போ கவி என்னும் சொல்லுக்கு அழகு கூட வரும் போல். இதில் வந்து கவினி, இதுவே வந்து ஒன்று ஒன்று இருக்கும், கவிகைன்னு இருக்கும். நல்ல வேளை யாவும் வந்துருச்சு. கவிகை அப்படின்னா வந்து குடை. கவி கையில் வந்து குடை இருக்குது அப்படின்னா நான் ஞாபகம் வச்சுப்பேன். கவிகைனா குடை, கவினா குரங்கு, கவினி அப்படின்னா அழகுற. கவிங்கிறது ஒரு பையன் பேரை பொண்ணு பேரை சேர்த்து சேர்த்து வைக்கிறாங்க இப்போ கவிங்கிறது. ஸோ நீனா நீ, ஓகேவா? இந்த நீ வச்சுக்கிறோங்க. கவி நீ அழகா இருக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இல்லைன்னா குரங்கு கூட அழகா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. குரங்கும் அழகு தான், கவியும் அழகு தான். ஸோ கவி நீ வந்து அழகா இருக்கிற. கவிகைனா கவி கையில் வந்து என்ன வச்சுருக்கிறான்? கொடை வச்சுருக்கிறான். வெறும் கவினா குரங்கு. இது மூணையுமே வரிசையாக அவங்க எழுதி வச்சுக்கிறோங்க. அடுத்த பாடம் வந்து காவடி சிந்தில் உள்ள சொல்லும் பொருளும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து புயம் கொடுத்துருக்குறாங்க. புயம்னா தோல். இதில் வந்து தெளிவாக தெரியலாட்டி நீங்கள் புக்கில் பார்த்துக்குருங்க. ஓகே, புயம்னா தோல். அதே மாதிரி சின்ன கிளாஸில் வந்து சுவல், சுவ இல் சுவல். சுவல் என்பதன் பொருள் வந்து தோல் படித்தோம். டென்த்து புக்கில் இருக்குது, ஷார்ட்கட் வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதில் நான் என்ன சொன்னேன்? சுவலை வந்து சுவர்னு வச்சுக்கிறோங்க. நம்ம சுவரில் போய் நின்று தோலை கொடுத்து சாஞ்சு நிற்போம். ஓகேவா? அப்போனா தோல் கொடுத்து சுவரில் சாஞ்சு நிற்போம் அப்படின்னு சொன்னேன். அப்போ சுவர்னாலும் தோல், புயம்னாலும் தோல். ஏன் இப்போ இது ரெண்டையும் சேர்த்து சொல்கிறேன்னா, இது ரெண்டையுமே பக்கத்தில் எழுதி வச்சுக்கிறோங்க. புயமை வந்து பயம்னு வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து சும்மா நிற்கிறதோட ஒரு சுவத்தில் சாஞ்சு நின்னோம்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் ஜாலியாக நிற்கலாம். ஓகேவா? ஸோ பயம் இல்லாமல் நிற்கலாம் சுவரில் சாஞ்சு நின்னோம்னா. அப்போ சுவர்னாலும் புயம்னாலும் தோல். எதால் சாய்வோம்? தோலை தானே சாய், தோல் வச்சு தானே சாஞ்சிக்கிடுவோம். ஸோ அதான். அடுத்து வரைனா மலை கொடுத்துக்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கோடுனாலும் மலை, வரைனாலும் மலை. கோடு வரை என்பதன் பொருள் என்னன்னு ப்ரீவியஸ் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இதுக்கு நான் கூட என்ன சொன்னேன், உங்களுக்கு ட்ராயிங்லாம் வரைஞ்சி காட்டினேன். இப்போ நம்ம முன்னெல்லாம் சின்ன கிளாஸில் வந்து வீடு வரைஞ்சி அது மேலே மரம் வரைவோம். மலை வரையனா ஃபஸ்ட்டு கோடு போடுவோம், அதுக்கப்புறம் இப்படி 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 போடுவோம், இங்கே ஒரு சூரியனை போடுவோம். இதுதான் வந்து மலை, இங்கெல்லாம் செடி முளைச்சிருக்குது அப்படின்னு வந்து நம்ம வரைஞ்சி வச்சுக்கிறோம். அப்போனா இந்த கோடு போட்டால் தான் நம்ம இந்த மலையே வந்து வரைய முடியும். கோடுங்கிறது ஒன்று, வரைகிறதுனா இந்த வரை. ஸோ கோடுனாலும் வரையினாலும் ஒன்று, ரெண்டு வரைஞ்சால் நமக்கு மலை கிடைக்கும். ஸோ மலை. அடுத்து வண்ணம் அப்படின்னா வந்து அழகை குறிக்குது. வண்ணம்னாலும் அழகு. அதே மாதிரி விலாசம், விலாசம்னாலும் அழகு.
வேறு அழகுக்கு என்ன வரும்? எழில்னாலும் எழிலா எழிலியான்னு தெரில. ஸோ இதுவும் வந்து எழில்னாலும் நமக்கு அழகை தான் குறிக்கும், பொலம்னாலும் அழகை குறிக்கும். சரி, இப்போ வந்து இங்கே வண்ணம், நமக்கு வந்து இந்த வண்ணம் இருக்குல்ல, இந்த வண்ணம் என்ன வரும்? கலர்ஃபுல், வண்ணமயமாக இருக்குன்னு சொல்லுமா? சரி, ஒரு வண்ணமாக இருந்தாலே அந்த இடம் வந்து வண்ணமயமாக இருந்தாலே இந்த இடம் எப்படி இருக்கும்? நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேவா? அதான் வண்ணம்னா அழகு, விலாசம்னாலும் அழகு. இப்போ ஒருத்தவங்க அழகாக இருக்கிறாங்க, அப்புறம் நம்ம வந்து அவங்க வந்து விலாசம்னா அட்ரஸ் தானே. ஸோ அவங்க அட்ரஸ் வந்து விசாரிப்போம். ஏன் விசாரிப்போம்னா அவங்க அழகாக இருக்கிறனால நம்ம அவங்க விலாசத்தை வந்து விசாரிக்கிறோம் அப்படியா வச்சுக்கலாம். அடுத்து இதே மாதிரி சரி, வண்ணம்னா அழகு, அப்போ விண்ணம்னா என்ன? இதுக்கே விண்ணம், இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதோட பொருள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாட்டியும் தேடியாவது சொல்லுங்கள். ஓகே, கழுகாசலம் அப்படின்னா வந்து கழுகுமலை, கழுகு கழுகு, ஸோ அது பிரச்சனை இல்லை. அடுத்து துஜஸ்தம்பம் அப்படின்னா வந்து கொடிமரம். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா துஜஸில் ஜஸ்ஸை வந்து ஐஸுன்னு வச்சுக்கிறோங்க. துஜஸ்தம்பம் ஜஸ்ஸை வந்து ஐஸுன்னு வச்சுக்கோங்க, கொடி மரத்தில் கொடி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கூல்லலாம் கொடி ஏற்றுவாங்க. ஸ்கூலில் வந்து கொடி ஏற்றிட்டு நமக்கு என்ன கொடுப்பாங்க? முட்டாய் கொடுப்பாங்க. அந்த முட்டாய்க்காகவே நிறைய வாட்டி போகிறது. அதனால வந்து அதெல்லாம் அப்போ இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்கூலில் வந்து கொடி ஏற்றுனதுக்கப்புறம் ஐஸ் கொடுக்குறாங்களாம். நம்ம முட்டாய்னாலே போயிடுவோம். அப்போ ஐஸ் கொடுத்தா நல்லா வேகமாகவே வெள்ளனவே போயிடுவோமா? ஸோ துசஸில் வந்து ஐஸுன்னு வச்சுக்கோங்க, கொடி மரம். அப்போனா ஐஸுன்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா கொடி ஏற்றுனா ஐஸ் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ கொடி மரம். அடுத்து சலராசி. சலராசினா வந்து கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள். சலராசி, இப்போ ராசி இருக்குது, மேச ராசிலேருந்து கும்பம், மிதுனம், மகரம் நிறைய வருதா? அதில் வந்து மீன ராசின்னு ஒரு ராசி இருக்குது. அந்த ராசியில் உள்ளவங்க எப்போ பார்த்தாலும் நல்லா கலகலன்னே இருப்பாங்களாம். சரியா? சலனா கலகல, கலகலன்னு இருக்கிற ராசி யாருப்பா அப்படின்னா மீன ராசி தான். ஓகேவா? இல்லைன்னா வந்து குளத்துல உள்ள மீனை பார்த்தோம்னாலே நமக்கு வந்து நல்ல ராசி, இல்லைன்னா மீன் நம்ம கைக்கு கிடச்சிச்சின்னா ராசி நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை அப்படியே எழுதி வச்சு படிச்சுக்கிறோங்க. விலாசம் பார்த்துட்டோம். நூபுரம்னா சிலம்பு. இப்போ வந்து இதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ சிலம்புனாலே யார்? நமக்கு கண்ணகி தானே ஞாபகம் வருவாங்க. அவங்க தானே சிலம்பு வச்சுருப்பாங்க. அப்போ அந்த கண்ணகி வந்து சிலம்பை விற்கிறதுக்காக ரெண்டு பேர் வந்து மதுரைக்கு போவாங்க. ஆனால் வந்து அவங்ககிட்ட இருந்த அந்த சிலம்பை வந்து ஒரு பொற்கொல்லன் வந்து நூதனமாக வந்து என்ன பண்ணிடுவான்? பறிச்சிடுவான். அரசர்ட்ட வந்து இது மாதிரி அவன் எடுத்துட்டு இது மாதிரி இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு மாற்றி சொல்லிடுவான். அது வந்து நூதனமாக வந்து சொல்லிடுவான். அதான் நூதனம்னா நூபுரம், நூவனா வருதா? ஸோ நூன்னு ஒரு வார்த்தை வந்துட்டாலே சிலம்பு உங்களுக்கு ஞாபகம் வந்துடலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது வச்சுக்கிறோங்க. அடுத்து மாசுனம்னா பாம்பு. இது எப்படின்னா இப்போ வந்து பாம்பை கண்டால் படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு மாசாக இருக்கும். பாம்பு பா பாம்புனாலே ஒரு <clears throat> மாசு தான். ஓகேவா? அதை மாசு அப்படின்னா வந்து பாம்பு. இல்லைன்னா வந்து பாம், அணுகுண்டு போடுவாங்கள்ல பாம்பு, அதை போட்டால் என்ன ஆகும்? சுற்றுச்சூழலே மாசடைஞ்சிரும். இரண்டுலேயும் உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ வச்சுக்கிறோங்க. அடுத்து இஞ்சினா வந்து மதில். அதே மாதிரி சோ சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மதிலும். இதில் நான் எப்படி வச்சுக்கன்னா சேனா உயர்வு, சோனா மதிலா. இதை நான் சோமசான்னு வச்சுக்கிருவேன். சோமசா, இதில் சா சேர்த்தா சோமசா வந்துடும். அப்போ சோக்கு வந்துட்டாலே மாத மாலை தான் ஆரம்பிக்கணும். சோ சோனா மதில். அதே மாதிரி இஞ்சினாலும் மதில். இப்போ நம்ம சமோசாவா சோமசாவான்னு சரி, இஞ்சி மிட்டாய், இஞ்சி மிட்டாயெல்லாம் விற்கும்ல, இஞ்சி தொண்டை கரகரப்புக்கு அப்படிலாம் சாப்பிடுங்க அப்படின்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த இஞ்சி மிட்டாய் வந்து நம்ம காலையிலையும் சாப்பிடக்கூடாது, நைட்டும் சாப்பிடக்கூடாது, மதியம் தான் சாப்பிடணும். மதில்னா மதியம். ஸோ இஞ்சி மிட்டாயை வந்து எப்போ சாப்பிடணும்? மதியம் தான் சாப்பிடணும். அதே வந்து சோமசாவும் எப்போ சாப்பிடணும்? மதியம் தான் சாப்பிடணும். ஏன்னா சோ என்னும் ஓரெழுத்து மொழியின் ஒரு மொழியின் பொருளும் மதில். அடுத்து புயல்னா வந்து மேகம். புயல்னாலும் மேகம். அதே மாதிரி கொண்டல், கொண்டல்னாலும் மேகம். கொன்மு, இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க. கொன்முனாலும் மேகம். அப்புறம் வந்து முகில், முகில்னாலும் மேகத்தை தான் குறிக்கும். இப்போ இங்கே புயல்னா மேகமா? புயல், சூறாவளி இதெல்லாம் வந்து எதனால வரும்? அந்த காற்றுனால தானே அப்படியே வந்து புயல் சூறாவளிலாம் வருது. அதே மாதிரி இந்த மேகமும் வந்து அந்த காற்றுனால தான் வந்து கலைஞ்சு கலைஞ்சு போகும். சரியா? அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இல்லை அது புரியலைன்னா கொண்டலை வந்து நம்ம என்ன சொல்லி படித்தோம்? சுண்டல்னு வச்சுக்கிட்டோம். ஓகேவா? சுண்டலை வந்து காரில் கொண்டு போயிட்டு கார்களை மேகம்னு படித்தோம். ஸோ காரில் போகும்போது மேகத்தை பார்த்துக்கிட்டே சுண்டல் சாப்பிட்றோம். ஸோ ஏன்னா அது சொன்னேன்னா அப்போ அதே மாதிரி புயல் புயல் அடிக்குது, சூறாவளி வரப்போகுது, புயல் வருது, கஜா புயல் வருது, யாரும் உள்ள வீட்டை விட்டு வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து சுண்டல் சாப்பிட்டுக்கிட்டே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா சுண்டல்னாலே கொண்டல், கொண்டல்னாலே மேகம். அப்போ புயல் வரப்போகுதுன்னா நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து சுண்டல் சாப்பிட்றோம். சுண்டல்னாலே மேகம், மேகத்தை பார்த்துக்கிட்டே சுண்டல் சாப்பிட்றோம், அவ்வளோதான். அடுத்து கறங்கும் அப்படின்னா வந்து சுழலும் இப்படிங்கிற பொருளை சொல்கிறோம். அதே அது அதாவது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா இந்த இம்மு மட்டும் வராது. கரங்கு, கரங்கு என்பதன் பொருள் வந்து காற்றாடி. நான் இதை எப்படி வச்சுக்கிருப்பேன்னா, காத்தாடி வந்து எப்படி வரும்? கர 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 கரன்னு ஓடுமா? ஆ குறைஞ்ச வெளில காத்தாடி வாங்கினா அது எப்படி ஓடும்? கர கர கரன்னு காத்தாடி ஓடும். அதனால கரங்குனா காற்றாடி. அப்போ கரங்கும் அப்படின்னா சுழலும். காத்தாடி என்ன பண்ணும்? சுழலும். சுழன்று தானே நமக்கு காற்று வீசும். ஸோ கரங்குன்னு வந்தாலே உங்களுக்கு கரகரன்னு காத்தாடி வரும். காத்தாடி எப்படி இருக்கும்? சுழண்டு சுழண்டு தான் நமக்கு காற்றை தரும். ஸோ கரங்கும்னா சுழலும். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks.